நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும் ஏதாவது சொன்னாங்களா? ரெண்டு நாள் இல்லையா?
சரி சார், ஓகே சார், நீங்கள் டேக் நம்பர். ஸோ வணக்கம். இன்னைக்கு எங்களுடைய Aghathiyaa திரைப்படம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி உலகமெங்கிலும் இன்று வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து பத்திரிகையாளர் காட்சியும் மற்றும் ஒரு ப்ரீமியர் ஷோவும் நடந்தது. ஸோ அங்கே வந்த பத்திரிகையாளர்களும் சரி, அதே மாதிரி ப்ரீமியர் ஷோவுக்கு வந்தவங்களும் படத்தை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கமர்ஷியலான ஒரு ஹாரர் ஃபேண்டசி படத்தை ஒரு நல்ல ஃபேமிலி அண்ட் கிட்ஸோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லாரையும் பாராட்டினாங்க. ஸோ அதே தான் இன்னைக்கு காலையில் முதல் காட்சியை முடிச்சுட்டு இப்போ தான் வரோம். ஸோ இங்கே அங்கே வந்த ஆடியன்ஸும் அதே சேம் ரெஸ்பான்ஸு. நாங்கள் என்ன எதிர்பாராத இடங்களிலும் நிறைய கைதட்டல்கள், சின்ன சின்ன வசனங்களாகட்டும், சின்ன காமெடிகளாகட்டும், எல்லாரையுமே நேரடியாக அந்த சினிமா ஆடியன்ஸோடு உட்காந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு ஆடியன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே வேணும். ஸோ அடுத்தது அவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
எத்தனை தியேட்டர் ஸ்கிரீனிங்ல ப்ராசஸ் ஆயிருக்கு?
ஆல்மோஸ்ட் வேர்ல்டு வைடு வந்து எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு two thousand two hundred shows மூணு லாங்குவேஜ்லேயும்.
two hundred மூணு லாங்குவேஜ்.
ஸோ இது வந்து ஹிந்திலையும் ரிலீஸ் ஆகிருக்கு, தெலுங்குலேயும் ரிலீஸ் ஆகிருக்கு, தமிழ்லேயும் ரிலீஸ் ஆகிருக்கு. மூணு லாங்குவேஜில் அட் அ டைம் இன்னைக்கு ஒரே நாளில் எல்லா ஸ்டேட்லேயும் ரிலீஸ் ஆகிருக்கு.
ஃபேன்ஸோட பார்த்துருக்கீங்க, என்ன மாதிரியான வைப் இருந்துச்சு?
நிச்சயமா சார், அது ரொம்ப புதுசாக இருந்தது சார். ஆனால் நே நேற்று பார்த்த காட்சிங்கிறது அது வேற விதமான ஒரு நிறைய அவங்களுக்குள்ள இருந்த கேள்விகள் பதில்கள் இப்படி போச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு எல்லா படங்களும் பார்த்துட்டே இருக்கிற அந்த சினிமா ரசிகர்களோட பார்க்கும்போது இல்லை, அங்கே ஒவ்வொரு காட்சியுமே அவங்க ரசிக்கிற விதங்கள் வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப அட்மையராக இருந்தது. அதே மாதிரி நாங்கள் நினை எதிர்பாராத இடங்கள்ல கூட அவங்களுடைய கைதட்டலாகட்டும், சின்ன சின்ன கூர்மையான இடங்களை அவங்க கவனிச்சு சில விஷயங்களை வந்து அந்த படம் படம் வந்து ஒரு தமிழ் மரபு சார்ந்த விஷயம் பேசுறத அதெல்லாம் அவங்களுக்கு போய் சேருது. ஸோ அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அது கைதட்டி சிலதெல்லாம் கேள்விகளுக்கு அவங்க பதில் கூட கேரக்டர் கேட்கிற கேள்விக்கு ஆடியன்ஸ் இங்கிருந்து பதில் சொல்றாங்க. ஸோ அப்படி வந்து அது அவங்களோட கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே சில திகில் காட்சிகள்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு அந்த ஜம்ப்ஸ்கேர் ஆகிற அந்த மூமெண்ட்ஸ் அதெல்லாம் நடந்தது. அதே மாதிரி வெளியில வரும்போது படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எல்லாருமே முக்கியமா ரெண்டு விஷயங்களை பேசுனாங்க. அர்ஜுன் சார் வேற லெவல், அதை வந்து எல்லாருமே வந்து படம் முடிஞ்சு சொல்றாங்க. அடுத்தது கிராஃபிக்ஸ், சிஜி வந்து படத்துடைய மிகப்பெரிய ஒரு பலமா இருந்திருக்கு. ஒரு ஹாலிவுட்டுக்கு இணையான ஒரு சிஜி வந்து இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. ப்ரொடக்ஷன் வேல்யூ பெருசா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு படம் பார்த்து. அந்த நேத்து வந்து ஒரு அம்மா சொன்னாங்க, ஓ அந்த அந்த பிளாஷ்பேக் காட்சி, பீரியட் காட்சி வரும்போது கண் அப்படியே எடுக்கவே முடியல சார், அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஒரு புதிய அனுபவமா மகிழ்ச்சியா இருக்கு.
கிளைமேக்ஸ் எல்லாரும் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க, ரொம்ப ரசிக்கிறாங்க. யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ்.
சார், உங்களை வந்து ஆடியன்ஸ் வந்து சமீபத்துல வந்து ரெண்டு படத்துலயே வந்து தூக்கி வச்சு போகணும் அதாரிங்க, இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, தமிழ் ஆடியன்ஸ் எப்போ வந்து இப்போ இல்லை, சினிமாவுக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சாவது வருஷம் ஆகுது. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து அதே அன்பு. நான் வந்து வில்லனாக நடித்தாலும் சரி, பாசிட்டிவாக பண்ணாலும் சரி, the kind of love the show is fantabulous. So இந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர். நான் இது வரைக்கும் இத்தனை வருஷத்துக்கு நான் செய்யாத ஒரு ஒரு கேரக்டர். பா விஜய் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது என்னடா இது புதுசு, ரொம்ப புதுசாக இருக்குது. எப்பவும் நம்ம நினைக்கிறது உண்டு, இந்த மாதிரி நம்ம எல்லா கேரக்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு. பட் இது சொல்லும்போது அரே, இது நான் பண்ணதே இல்லையே, இது இவ்வளோ இது வரைக்கும் இது அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பித்த படம் தான் இது. ஸோ சரி, நம்ம நமக்குள்ள என்னதான் வந்து பெரிய கான்செப்ட்ஸோ என்னதான் இருந்தாலும் அதுக்கு கை கொடுக்குறவங்க வந்து இந்த படத்தினுடைய முதலாளிகள். ஸோ அவருக்கு அந்த ரசனை அப்படிங்கிறது இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இதுக்கு அமைஞ்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு மக்கள் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க, படம் விஷுவலாக நல்லா இருக்குது, அது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம். அதுக்கு மெயின் வந்து I should give the greatest credit to my producer. So I'm very happy. இது வந்து இத்தனை ஆல்மோஸ்ட் வந்து டூ அண்ட் த்ரீ இயர்ஸ் உடைய எல்லாருடைய கனவு இன்னைக்கு வந்து வெளியாக இருக்க படம். எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி ரொம்ப ஓஹோன்னு பேசுகிறாங்க, கேட்குறது ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஸ்டோரியை வந்து நீங்க சூஸ் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குங்களா? டேரக்டர் உங்ககிட்ட அந்த ஸ்கிரிப்ட் சொன்னோன்னே இந்த பாயிண்ட் எனக்கு கேட்சியா இருந்துச்சு, அதனால சூஸ் பண்ணேன் பாயிண்ட் என்ன?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹீரோ ஜீவா தான் பா விஜய் கூட்டிகிட்டு வந்தார். அது வந்து ஸ்டோரி நரேட் பண்ணாங்க. பண்ண உடனே அந்த பீரியடு போர்ஷன்லாம் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அந்த நைன்டீன் ஃபார்ட்டிஸ் கதையும் ப்ரெசண்ட்டும் சேர்ந்து இது வந்து ஒரு ஹாரர் படம்னு சொல்ல முடியாது, ஃபேண்டசி படம்னு சொல்ல முடியாது, ஒரு பீரியட் படம். எல்லாம் ஒரு ஃபேமிலியாக ஒரு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வித் சில்ட்ரனோட வந்து பார்க்கக்கூடிய படமாக இருந்தது. கதை சொல்லும் போது இதை அப்படியே எடுப்பீங்களான்னு கேட்டால் நிச்சயமாக எடுத்து கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து டிஓபி சொன்னதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க.
சார், ஆடியன்ஸ் கிட்டக்க இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் கேஸ்டா இருந்தா கேஸ்டா இருந்தா மட்டும் தேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இண்டஸ்ட்ரி வந்து ஸ்டார்ஸ் நம்பிதான் இருக்கா?
இல்லை, படம் வந்து கண்டென்ட் நல்லா இருந்தாக்கா நிச்சயமா ஜனங்க தேடி வந்து பார்ப்பாங்க.
கன் கண்டென்ட் தான் ஸ்டார்.
கண்டென்ட் தான் ஸ்டார். நிறைய ஸ்டார் நடித்த படமே ஓடாமல் போயிருக்கு. ஆனால் ஸ்டார் இல்லாத கண்டென்ட் இருக்கிற படம் நிறைய படம் ஓடிட்டு இருக்கு.
சார், உங்களை வந்து முயற்சியில் அப்போ வந்து தேட்டர்ல மக்கள் வந்து அஜித் சார் ஒரு பக்கம் கொண்டாடினாலுமே உங்களை வந்து உங்களுக்கும் ஒரு ஃபேன் பேஸ் வந்து மங்காத்தால இருந்தே கிரியேட் ஆயிடுது. ஸோ இதை பத்தி என்ன ஃபேன்ஸுக்கு என்ன சார் நினைக்கிறீங்க? அர்ஜுன் வந்தாலே வந்து அது ஒரு வைப்பு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃபேன்ஸுக்கு ஒரு வைப் உண்டாகுது. இதை எப்படி சார் கிரியேட் பண்றீங்க?
கிஃப்ட்.
எப்படி அந்த தேட்டர்ல
மே மேலே இருந்து யாருக்கும் என்ன பிடிக்குது, இது ஒரு கிஃப்ட், மக்களுக்கு பிடிக்குது, பெரிய கிஃப்ட் தான். அதுக்கு மேல் வேர்டே கிடையாது. இது எத்தனையோ பேர் நல்ல நல்ல சினிமா வெளியில ரொம்ப திறமையானவங்க இருப்பாங்க, பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க, எல்லா விதத்துலையும் சரி நம்மளை விட ரொம்ப பெட்டரா இருப்பாங்க. சில பேருக்கு தான் வந்து அது வந்து ஒரு கிஃப்ட்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இப்போ இருக்கேன்.
வாரா வாரம் ஏழு படம் எட்டு படம் வந்துட்டே இருக்கு. ஸோ இது வந்து கவுன்சில வந்து மினிமம் கேரண்டி ஒரு மூணு படம் இருந்தா மக்கள் எல்லா மக்களும் போய் பார்ப்பாங்க, தேட்டரை விசிட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ கூடிய காலகட்டங்களில் இது கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அது வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் தான் முடிவு எடுக்கணும். அது எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தமிழ் சினிமா வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.
அப்கமிங் நீங்க சொன்னீங்க ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு பெரிய ஸ்டாரோட ரேட்ஸ் வந்து படப்போன்னு சொன்னாங்க. எந்த எந்த ஸ்டார் சொல்ல வேண்டாம், எப்போ வருது அந்த ப்ராஜெக்ட் பத்தி?
அநேகமாக ஏப்ரலில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
எப்போ மிகப்பெரிய ஸ்டாரா பார்க்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை, இன்னொன்று கூடுதல் வந்து நீங்கள் அர்ஜுன் சாரை பற்றி கேட்டீங்க இல்லையா, அந்த வரவேற்பு எப்படி ரசிகர்கள் அப்படி கொடுக்குறாங்கன்னா, இப்போ நான் காலையில் கண் கூட பார்த்தோம். ஜீவா சாரோட ஒரு காட்சியில தான் அர்ஜுன் சாரோட ஒரு சின்ன ஷார்ட் அறிமுகம் இருக்கும். அவர் ஜீவா சார் வந்து அவருடைய ஆத்மாவா அவர் வந்து மேலே எழும்பும்போது அவருடைய பார்வையில பழைய காலகட்டம் தெரியும். அப்போ ஒரு ரெண்டு கப்புள்ஸ் வந்து நடந்து போவாங்க. நடந்து போக ஆரம்பிச்சோடனே கிளாப் சார் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. போறாங்க போறாங்க போறாங்க, பில்டப் போகும். அப்புறம் ஒரு சின்ன கிட்டத்தட்ட ஒரு த்ரீ செகண்ட்ஸ் தான் அவர் திரும்பி கேமராவை பார்ப்பாரு, தேட்டரே வந்து அலறிடுச்சு. ஸோ அந்த கேட்டீங்க இல்லையா, அந்த எப்படி அந்த பல்ஸ் பிடிச்சி வச்சிருக்கீங்கன்னா அது அவருக்கு உண்டான ஒரு தனித்துவமான ஒரு மேஜிக். ஸோ அதே போல இந்த படத்துல எங்களுக்கு நடந்த உண்மையான ஒரு மேஜிக் என்னன்னா, கதையினுடைய ஓட்டத்துல இதனுடைய கிளைமேக்ஸ் பகுதி அப்படிங்கிறது நாங்கள் கதையை வடிவமைக்கும் போது செவன் பிளானட்ஸ் வந்து ஒரே நேரத்தில் அலைன் ஆகும்போது இந்த கிளைமேக்ஸ் நடக்கும். ஸோ அப்போதான் அந்த தீய சக்தி அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இந்த படத்துல பண்ணியிருந்தோம். கதை எழுதும்போது அதெல்லாம் ஷூட் பண்ணோம். அதுக்கான கிராஃபிக்ஸ் எல்லாம் அந்த ஏழு பிளானட்டும் ஒரு லைனுக்கு வர்ற கிராஃபிக்ஸ் காட்சியெல்லாம் பண்ணியிருந்தோம். இது பெரிய ஒரு ஆச்சரியமான அதிசயம் என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாசா வந்து போஸ்ட் போடுறாங்க, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சேம் இதே நாள் அந்த ஏழு ஏழு பிளானட்ஸும் வானத்துல ஒரு அலைனுக்கு வருது. ஸோ இதே டே. ஸோ இது வந்து ஒரு காட் பிளஸ், ஒரு நேச்சுரல் பிளெஸ்ஸிங்கா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்துல அகத்தியாவும் வந்து ஒரு அதுல சேர்ந்திருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கு.
ஏதோ ஒரு தீய சக்தி நாங்கள் அழிக்க போறோம்னு.
<laughs>
அது காலையில் கமலோட பைட்ஸ் எடுத்ததுல ஒரு பத்து பேர் லேடிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாட்டு மருத்துவத்தை தான் வந்து பேசினாங்க, முன்னோக்கி எல்லாம் பண்ணாங்க. அது இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்க. அந்த கீழே இந்த விஷயம் சொன்னா, ஆமாம் தம்பி எங்களுக்கும் மறந்துட்டோம் நாங்கள் அந்த மாதிரி விஷயம் யூஸ் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்றத எல்லாரும் முன்னேற்றாங்க காலையில்.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா நம்ம எங்க ஊர்ல ஒரு பெரியவர் சொல்லுவாரு, வயிற்று வலி, தலைய சளி சளி பிடிக்குது, காய்ச்சல் அடிக்குதுன்னா உடனே நீங்க எல்லாம் மருந்து கடைக்கு ஓடிடுவீங்க, ஆனா நாங்கெல்லாம் அடுப்படிக்கு தான் போவோம். ஏன்னா எல்லா வீட்டு அடுப்படியிலையுமே ஒரு மருந்து மருந்து கடை இருக்கும், அஞ்சரை பொட்டி தான் மருந்து டப்பா எங்களுக்கெல்லாம் அப்படின்னு. ஸோ அதை நம்ம மறந்துடுறோம். அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய கல்ச்சரான அந்த நம்ம பாரம்பரியத்தை பின்பற்றுற பாரம்பரியம் இந்த படம் நினைவு.
சார், அர்ஜுன் சார் இப்போ எல்லா எல்லா கேரக்டருமே ஆப்போசிட் கேரக்டரா வருது. ஒரு ஜெய்ஹிந்த் மாதிரி ஒரு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி ஒரு படம் இல்ல சார், அந்த மாதிரி ஹீரோவா ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இந்த படத்தை பத்தி கேளு. சரி, நடிகர்னா எல்லா விதமான டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணணும், அப்படிதான் பண்ணிட்டு பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வில்லனா கூட பண்ணியிருக்கேன், நாயகனா கூட நிறைய படங்கள் சீன் பண்ண போறேன்.
நானே அர்ஜுன் சாருக்கு ஒரு கதை ஹீரோவா வச்சிருக்கேன்.
அது ஸோ அது நிறைய கதை கேட்டுட்டு தான் இருக்கு, பண்ண போறேன். ஒரு வெர்சட்டாலிட்டி இருக்கும் இல்லையா, ஒரு ஆர்டிஸ்ட்னா ஒரே மாதிரி தான் இல்லை, இப்படி இப்படியெல்லாம் கூட பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. என்னுடைய நெகட்டிவ் நடிக்கும்போது ஒரு வட்டத்துக்குள்ளதான் நடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஹீரோயினா இவ்வளோதான் பேசணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கணும். இல்லைன்னா எப்படி வேணாலும் பூந்து வேலை இருக்கும். ஸோ அது கூட பார்த்துட்டோம்.
Thanks thanks sir thanks.
okay.
வணக்கம்.
ஓகே, இப்போ இதே செட்டப்லேயே அவங்க பண்ணிக்கலாமா?
இப்போ.